Friends, இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு pharmacy வீழ்ச்சி கண்ட unicorn. ஃபார்மீசிங்கிற பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். என்ன கான்டெக்ஸ்டில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னாக்கா, தைரோகேருங்கிற லிஸ்டட் கம்பெனியை pharmacy அக்வயர் பண்ணாங்க. இவங்க ப்ரைவேட் ஈக்விட்டி மூலமாக உருவான ஒரு நிறுவனம். மருந்து விநியோகத்தில், விற்பனையில், அதுவும் ரீட்டைல் சேல்ஸில் ஸ்டார்ட் அப் ஆக ஆரம்பித்து unicorn ஆகி ஆறு பில்லியன் டாலர், அதாவது நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு வரைக்கும் போயிட்டு இன்றைக்கி வெறும் அறநூறு மில்லியன் டாலர் மதிப்பிற்கு விழுந்த ஒரு நிறுவனம் தான் இந்த pharmacy. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அறநூறு மில்லியன் டாலர் விழுந்ததுக்கு பிறகு கூட இன்னைக்கு அவசர கதியாக அவங்க நிறுவன பங்குல நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இந்த மதிப்பீட்டில் கொடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை திரட்டினாதான் இந்த கம்பெனி நடக்கும்ன்ற நிலைமைக்கு இது வந்திருக்கு. இது எதனால் நடந்தது? ஒரு unicorn தன் மதிப்பை ஏன் இவ்வளவு இழந்தது? இதில் என்ன படிப்பினைகள்? அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். டிஸ்கவுண்ட்ஸ், கேஷ்பேக்ஸ், இந்த ரெண்டு விஷயங்களை வச்சு தான் இந்த நிறுவனம் வளர்ந்தது. இந்த நிறுவனம் மட்டும் இந்த வேலையெல்லாம் செய்யலை, இன்னும் ரெண்டு நிறுவனங்களும் இதை நிறைய செஞ்சாங்க. ஒரு கம்பெனி இன்னைக்கு ரிலையன்ஸ் கிட்ட இருக்குது, இன்னொரு கம்பெனி டாடா கிட்ட இருக்குது. இதனால் நிறைய ஸ்மால் ஃபார்மசிஸ்க்கு பாதிப்பு ஏற்பட்டது, அதுதான் உண்மை. டிஸ்கவுண்ட்டையும் கேஷ்பேக்கையும் யார் ஃபண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் தான் ஃபண்டு பண்ணாங்க. ஸோ நெகட்டிவ் யூனிட் எக்கனாமிக்ஸ், ஒரு ஒரு சேல்லையும் லாஸ் பண்ணி தான் இந்த கம்பெனி வருவாயை வளர்த்தாங்க. வருவாயை வளர்க்கிறது ஒரு நோக்கமாக இருந்ததுனாக்கா, மார்ஜினை எப்படியாவது உருவாக்குவது ரெண்டாவது நோக்கம். ஏன்னா மார்ஜினை உருவாக்கலைன்னா இந்த நிறுவனம் செத்துருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ரொம்பவே போல்டாகவும் ரெக்லெஸ்ஸாகவும் இந்த கம்பெனியை அவங்க பில்ட் பண்ணாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மார்ஜினை கிரியேட் பண்ண முடியும்னு நினச்சி அவங்க சில நடவடிக்கைகள் எடுத்தாங்க. ஒன்று, பதினஞ்சு ஃபார்மசிட்டிக்கல் டிஸ்ட்ரிபியூட்டரை வாங்கினாங்க. ஏன்னாக்கா pharmacy வேல்யூ செயினில் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நல்ல லாபம் இருக்குது, அந்த தொழிலை நம்மளே செஞ்சால் நம்ம மார்ஜினை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அந்த தொழிலை அவங்க ஒழுங்காக செய்யலை அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தரவுகள். ரெண்டாவது, இந்த ஃபார்மசிட்டிக்கல் பிஸ்னஸுக்கான இஆர்பி சாஃப்ட்வேர் கம்பெனி ரெண்டு கம்பெனியை வாங்கினாங்க, மார்க் அண்ட் ரெட் புக்னு. ஏன்னா இவங்களுக்கு சாஃப்ட்வேரில் இன்டெகிரேட் பண்ணால் தான் ஒரு ஐடி கம்பெனியை உருவாக்க முடியும், ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்க முடியும்னு. ஸோ இது எல்லாமே ஒரு கட் அண்ட் பேஸ்ட் ஆப்ரேஷன் மாதிரி தான் இவங்களுடைய Business ஸ்ட்ராட்டஜி இருந்திருக்கு. பிஇ இன்வெஸ்டர்ஸ் வந்து பணத்தால் அடித்து செய்யுங்கன்னு அவங்கள ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க ஸ்பீடப் பண்ணும்போது இவங்க எடுத்த நடவடிக்கைகள் எதுவுமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக அமையலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இந்த ரெண்டு விஷயம் பண்ணாங்க அப்படின்னாக்கா மூணாவது ஒரு விஷயம் பண்ணாங்க. டயக்னாஸ்டிக் அண்ட் டெலிமெடிசனில் அக்விசிஷன்ஸ் பண்ணாங்க. அதில் தான் தைரோகேர் வருது. இந்த வீடியோ வந்து தைரோகேர் அக்விஷனை பற்றி இல்லைங்க. தைரோகேரை அவங்க அக்வயர் பண்ண பணம் வந்து இன்வெஸ்டர்ஸ்டேருந்து வந்தது. ஆனால் அக்வயர் பண்ண அப்புறம் அவங்க தான் அந்த கம்பெனியை ஒழுங்காக நடத்தியிருக்கணும். டயக்னாஸ்டிக் Business வாங்குறதுக்கான முகாந்திரம் என்ன? நல்ல மார்ஜின் உள்ள Business டயக்னாஸ்டிக். அதில் மார்ஜினோட வளர்ச்சி இருந்ததுனாக்கா அது அவங்க நிறுவனத்துடைய வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி அமையும் என்பது எதிர்பார்ப்பு. ஆனால் சமீப காலமாக வரக்கூடிய தைரோகேர் ரிசல்ட்ஸை பார்க்கும்போது அந்த எதிர்பார்ப்பு பொய்த்து விட்டதாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு wild goose chase to create a profitable growing company, அதுதான் ஸ்டோரி ஆஃப் pharmacy. pharmacy யில் டுவெண்ட்டி பர்சன்ட் லாபம் இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷனில் பத்து பர்சன்ட் லாபம் இருக்குது, சிஎன்எஃப் பண்ணும்போது நாலு பர்சன்ட் லாபம் இருக்குது. இது எல்லாம் இவங்களே செஞ்சாக்கா எப்படியாவது ப்ராஃபிட்டபிள் ஆக முடியும்னு நினச்சாங்க. அந்த எதிர்பார்ப்பில் இவங்க ஏற்கனவே நீங்கள் மருந்து வாங்கும் போதெல்லாம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டையும் கேஷ்பேக்கையும் கொடுத்து நீங்கள் அவங்கக்கிட்ட இருக்கணுன்ற எதிர்பார்ப்பே அவங்க நிறைவேற்ற நினச்சாங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. சரி, இதுலேருந்தெல்லாம் தப்பிக்க முடியும்னா என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது ஐபிஓ பண்ணி தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஐபிஓவும் நடக்கலை. ஏன்னா மார்க்கெட் அதுக்குள்ளே பேடிஎம்மில் சுதாரிச்சுக்கிச்சு. பேடிஎம்மில் அடி வாங்கினோடனே இந்த மாதிரி கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது டேஞ்சரஸ்னு மார்க்கெட் ஒரு வியூக்கு வருது. அதனால் இவங்களால் ஐபிஓவும் பண்ண முடியல. ஐபிஓ பண்ண முடியாமல் ஒரு பீரியடை கடக்கும்போது வெறும் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே இந்த நிறுவனத்தினுடைய விதி இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பணம் ரைஸ் பண்ண முடியல ஹை வேல்யூவேஷன்லனாக்கா நீங்கள் you will slowly go towards no valuation, ஜீரோக்கு போயிடுவீங்க. அந்த டைரக்ஷனில் தான் இந்த கம்பெனி இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஜீரோக்கு போகுமா போகாதா காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் டைரக்ஷன் கிளியராக இருக்குது. மொத்தமாக இந்த கம்பெனி ரைஸ் பண்ண பணம் ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன், கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் இன்றைய மதிப்பில் அவங்க ரைஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அவங்க மதிப்பு வந்து அதில் பாதி கூட இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கம்பெனி வந்து ரொம்ப ஈஸி வேலை பணம் ரைஸ் பண்ணலாம்னு நினச்சாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஐபிஓவில் எவ்வளோ பணம் ரைஸ் ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிறது ரொம்ப interesting. Six thousand two fifty crore raise பண்ண ட்ரை பண்ணாங்க. Selling only a small part of their equity. இன்றைக்கி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்து two thousand five hundred crore raise பண்ண போகிறாங்க. இதில் ப்ரொமோட்டர்ஸினுடைய விதி தான் வந்து ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இந்த ப்ரமோட்டர்ஸ்க்கு இப்போ இருக்கக்கூடிய equity two point three two percent, இது ஜீரோக்கு போயிடும். ஸோ அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. டெமாசெக் அண்ட் டிபிஜி ஏற்கனவே நிறையா பணம் போட்டிருக்காங்க. இப்போ மறுபடியும் பணம் போட போகிறாங்க. நீங்கள் தனியாக போட்டால் போகாது, இன்னொரு இன்வெஸ்டரை நீங்கள் கொண்டு வந்தாகணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த இன்னொரு இன்வெஸ்டர் தான் மணிப்பால் குரூப். ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை கொடுக்க போகிறாங்க. ஸோ ஏற்கனவே போட்ட பணத்தை காப்பாற்றுறதுக்கு டெமாசெக்கும் டிபிஜியும் பணம் போட போகிறாங்க. புது பணத்தை மணிப்பால் ஹோல்டிங்ஸ் போட போகிறாங்க. இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஏற்கனவே கோல்ட்மேன் சாக்ஸ்ன்ற கம்பெனிக்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. எதுக்குன்னா தைரோகேரை வாங்குறதுக்கு. அந்த கடனை அடைக்கிறதுக்கு தான் இந்த பணம் போக போகுது. ஸோ பிரிட்ஜு ஃபைனான்ஸாக கோல்ட்மேன் சாக்ஸ் கிட்ட two thousand five hundred crore வாங்கி தைரோகேரை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஈக்விட்டி ரைஸ் பண்ணுறதா இருக்காங்க. ஈக்விட்டி ரைஸ் பண்ண முடியலை. ஈக்விட்டி ரைஸ் பண்ண முடியலங்கிறதுனால இன்றைக்கி வேல்யூவேஷன் குறைஞ்சி இருந்தால் கூட இந்த வேல்யூவேஷன்லேயும் பணம் ரைஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. கிடைச்ச வேல்யூவேஷனில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரைஸ் பண்ணி அந்த கடன் அடைக்க போகிறாங்க. ஆனால் இதோட நிற்காது, இன்னும் இவங்களுக்கு பணம் தேவைப்படும். எப்படி இந்த நிலைமையிலேருந்து மீண்டு வர போகிறாங்கன்றதுக்கான கேம் பிளான் இருப்பதாக தெரியவில்லை. ஸோ ஒரு unicorn நாற்பத்தி எட்டாயிரம் கோடி மதிப்பிலிருந்து நொறுங்கி இன்னைக்கு அதில் ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் ஆஃப் வேல்யூவேஷனில் வந்துட்டு அந்த வேல்யூவேஷன்லையும் டைல்யூட் பண்ணி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஈக்விட்டியை கொடுத்துட்டு கூட அதனுடைய எதிர்காலம் பிரைட்டாக இல்லை அப்படிங்கிறது தான் இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட். இந்த நிலைமைக்கு யார் காரணம், என்ன காரணம்? மூல காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் பேராசை தாங்க. ஏன்னா இதில் எல்லாருமே கிரீடியாக இருந்திருக்காங்க. இவங்களுடைய ஃபவுண்டர்ஸ், அவங்களுடைய ஏர்லி ஸ்டேஜ் இன்வெஸ்டர்ஸ், அதுக்கு அடுத்தது க்ரோத்துக்கு கேபிட்டல் கொடுத்த பெரிய பெரிய வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட், அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஈஸியாக பணம் ரைஸ் பண்ண முடியும்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ், எல்லாருமே கிரீடியாக இருந்திருக்காங்க. இந்த கிரீடில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டார்ட் அப்பை ஆரம்பித்து அதில் நிறைய முயற்சிகளை போட்டு கூட the promoters are going to zero. அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், ஒரு ஸ்டார்ட் அப்பில் இவ்வளோ பணத்தை போட்டுட்டு கூட venture capitalist have lost lot of money. எப்படியாவது தங்கள் பணத்தை சால்வேஜ் பண்ணணும்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இது எப்படின்னா, இந்த இடத்துலேருந்து கூட இது ஒரு கிரேட்டர் ஃபூல் தியரியில் பேசிஸில் தான் ஆப்ரேட் ஆக போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, இவங்க எல்லாரும் விற்கிறதுக்கு இன்னொரு பையர் கிடைக்கணும். அந்த பையர் கிடைப்பாங்கன்னு எனக்கு தோணலைங்க. என்ன ரீசன்னா, இந்த business structurally is not a good business. இவங்க உருவாக்க நினைச்ச கம்பெனிக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியே கிடையாது. எந்த காலத்துலேயும் இந்த கம்பெனிக்கு ஸ்டெபிலிட்டி உருவாக்குவது என்பது ஒரு சேலஞ்சிங் ஆஸ்பெக்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பணம் தொடர்ந்து தேவைப்படும். இவங்க கேஷ் பேர்ன் பண்ணி தான் இந்த பிஸ்னஸே பில்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பேர்ன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கேஷ் கிடைக்காது. அந்த கேஷை ரைஸ் பண்ணாலும் டைல்யூட் ஆகிட்டே போகும். அந்த ஈக்விட்டி பெருசாயிரும், அதை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. ஸோ ஒரு Business மாடல் கொலாப்ஸ் ஆகும்போது அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கான தேவையே வந்து கேள்விக்குறியாகி விடுகிறது. So you get only one chance to run a unicorn properly and convert it into a profitable company. அந்த சான்ஸை இந்த கம்பெனியினுடைய ஃபவுண்டர்ஸ் கோட்டை விட்டுட்டாங்க. இன்னைக்கு எப்படியாவது கொஞ்சம் காசு போட்டு இந்த கம்பெனியை சால்வேஜ் பண்ணி அதுக்கப்புறம் வேற யாருக்காவது விற்க முடியுமான்னு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அவங்க வெற்றி அடைவாங்களா மாட்டாங்களாங்கிறத நம்ம எந்த வகையிலையும் ப்ரெடிக்ட் பண்ணுறது ஈஸி இல்லை, ஆனால் கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதுதான் இதில் பேசிக் லேர்னிங். ஸோ இந்த வேல்யூவேஷன் வந்துருச்சு, அதனால் இந்த கம்பெனி ஓஹோன்னு இருக்கும்னு நினைக்கிறது எந்த கம்பெனிக்குமே பொருந்தாது. இந்த கம்பெனி வந்து ஹை வேல்யூவேஷன் இன்வெஸ்டிங்க்கு ஒரு மிகப்பெரிய பாடம். இந்த பாடத்தை வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் சரியான ஸ்பிரிட்டில் எடுத்துக்கிட்டு இனிமேல் அவங்க பணம் போடும்போது எவ்வளோ சீக்கிரம் கம்பெனியை ப்ராஃபிட்டு கொண்டு வர முடியுன்றதை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புவோம். Investment bankers, retail share holders நிறைய பேர் இதில் ஏமாந்துருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா இதில் செகண்டரி ரவுண்டுன்னு சொல்லி ப்ரமோட்டர்ஸ் வித்த ஷேரையும் சரி, ஏர்லி இன்வெஸ்டர்ஸ் வித்த ஷேரையும் நிறையா பேர் வாங்கியிருக்காங்க. அதுவும் அதிக விலையில கொடுத்து வாங்கியிருக்காங்க. அவங்கெல்லாம் அறுபது எழுபது ரூபாய்க்கு வாங்கின ஷேர் இன்றைக்கி அஞ்சு ரூபா கூட இல்லை. ஸோ நிறைய பேருக்கு இதில் லாஸ் இருக்குது. அந்த லாஸ் வந்து ரியல் லாஸு. அந்த லாஸ் அவங்க வந்து ஈடு செய்யவே முடியாது, அதை திருப்பி இந்த கம்பெனியில் எடுக்கவே முடியாதுங்கிற அந்த உணர்வு வரும்போது பெரிய பெரிய இன்வெஸ்டர்லாம் வருந்தக்கூடிய ஒரு நிறுவனமாக, ஒரு முதலீடாக இந்த PharmEasy அமைகிறது. இது ஒரு பெரிய பாடமாக நிறைய பேருக்கு அமையும்ன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அந்த பாடத்திலிருந்து நல்ல படிப்பினைகளை எடுத்துக்கொண்டு இனிமேலாவது பொறுப்பாக பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு நம்புவோம். நாமும் இந்த ஒரு எக்ஸாம்பிள்லேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னாக்கா, செகண்டரி மார்க்கெட்டில் போய் ஹை ப்ரைஸில் ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கற்றுக்கணும். ஏன்னா ரொம்ப தவறான ஹை வேல்யூவேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்ம கேபிட்டலே வைப் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உணரணும். க்ரீடில் கண்ணை மூடிக்கிட்டு அதிக விலை கொடுத்து ப்ரைவேட் ஷேர்ஸை வாங்கக்கூடாது. பேடிஎம் ஒரு பாடம்னா இது அதை விட பெரிய பாடம் என்பதுதான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.